மேஷராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியும். மாலையில் குடும்பத்துடன் வீட்டில் தெய்வ வழிபாடு செய்வீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரிடும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். விலை உயர்ந்த மின்னணு மின்சார சாதனங்கள் வாங்குவீர்கள். வாகனம் சீர் செய்வீர்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். நன்மை கிட்டும் நாள். சிறிது உடற்பயிற்சியுடன் நாளை தொடங்குங்கள். உங்களை பற்றி நன்றாக உணர்வதற்கான நேரம் இது. தினமும் அதை வழக்கமாக்கிக் கொண்டு அதை பின்பற்ற முயற்சி செய்யுங்கள். இன்று உங்கள் வீட்டில் இயந்திர பொருட்கள் பழுதடைவதால் உங்கள் பணம் செலவாகக்கூடும். மிச்சமுள்ள நேரத்தை வீட்டை அழகுபடுத்த செலவிடுங்கள். உங்கள் குடும்பத்தினர் உண்மையில் பாராட்டுவார்கள். காதலுக்குரியவரின் கைகளில் ஆதரவை உணர்வீர்கள். இன்று நீங்கள் உங்கள் வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க முயற்சிக்க வேண்டும். உங்களின் விருப்பமுள்ளவர் வீட்டில் யாராவது உங்களுக்காக காத்திருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ரொமான்டிக் பாடல்கள், மனம் வீசும் மெழுகுவத்திகள், உற்சாக பானம் என இன்று நாள் முழுவதும் உங்கள் துணையுடன் இன்பம்தான். இன்று இரவு நீங்கள் உங்கள் நெருக்கமானவருடன் ரொம்ப நேரம் தொலைபேசியில் உரையாடிக் கொண்டு இருப்பீர்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். அஸ்வினி, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வருமானம் அதிகரிக்கும். பரணி, முயற்சி வெற்றியாகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வர். கார்த்திகை ஒன்று, குடும்ப பிரச்சனைகள் விலகும். வியாபாரிகளுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டில் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நல்லன நடக்கும் நாள். தியானமும் யோகாவும் ஆன்மீக மற்றும் உடலியல் பயன்களை தரும். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இன்றைய செலவில் ஊதாரித்தனம் செய்யாதிருக்க முயற்சி செய்யுங்கள். நாளின் பிற்பகுதியில் எதிர்பாராத நல்ல செய்தி வந்து மொத்த குடும்பத்திற்கும் மகிழ்ச்சி மற்றும் உற்சாகத்தை தரும். ஒரு தலை மோகம் இன்றைக்கு பேரழிவாக அமையும். இன்று வீட்டில் கிடந்த ஒரு பழைய பொருளை நீங்கள் காணலாம். இது உங்கள் குழந்தை பருவ நாட்களை நினைவூட்டுகிறது. மேலும் உங்கள் நாள் முழுவதையும் சோகத்துடன் தனியாக செலவிடலாம். உங்கள் துணை இன்று சுயநலமாக நடக்கக்கூடும். வாழ்க்கையின் மகிழ்ச்சி உங்கள் மக்களை அழைத்து செல்வதில் உள்ளது. இதை நீங்கள் இன்று தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.
கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு விருப்பம் நிறைவேறும் நாள். உறவினர் வீடு தேடி வருவர். ரோகிணி குடும்ப நலனில் அக்கறை அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்பு விலகும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு எடுத்த வேலையை முடிக்கும் வரை வேறு சிந்தனைக்கு இடம் கொடுக்க வேண்டாம். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, மனதில் அவ்வப்போது இனம் தெரியாத சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் வருகை செலவுகளை ஏற்படுத்தும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்துவிடவும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளியில் செல்லும்போது தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவசியம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சில சிரமங்கள் ஏற்படும். மற்றவர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவீர்கள். புதுமை படைக்கும் நாள். அதிக வேலையுள்ள நாளாக இருந்தாலும் உடல் நலம் மிகச் சரியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களங்களில் பணம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதனால் இன்றே உங்கள் பணத்தை சேமிக்க யோசிக்கவும். இல்லையெனில் நீங்கள் மிகவும் கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். குடும்பத்தினர் உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாமல் போகலாம். உங்கள் விருப்பங்களுக்கு ஏற்ப அவர்கள் செயல்பட வேண்டும் என எதிர்பார்க்காதீர்கள். மாறாக நேரத்தை நல்லபடியானதாக்கிட உங்கள் ஸ்டைலை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆனந்தத்தை தருவதாலும் முந்தைய தவறுகளை மன்னிப்பதாலும் உங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக ஆக்குவீர்கள். இன்று உங்களுக்கு இலவச நேரம் கிடைக்கும். மேலும் இந்த நேரத்தை தியானம் செய்ய பயன்படுத்தலாம். நீங்கள் இன்று மன அமைதியை உணர்வீர்கள். உங்கள் துணையின் இதமான அன்பைனை இன்று நீங்கள் உணர்வீர்கள். இன்று வெளியே சாப்பிடுவது உங்கள் வயிற்றின் நிலையை மோசமாக்கும். எனவே இன்று வெளியே சாப்பிடுவதை தவிர்க்கவும். மிருகசீரம் மூன்று கமா நான்கு கவனமாக செயல்பட வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். திருவாதிரை உங்கள் முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஆதாயம் கிடைக்கும். புனர்பூசம் ஒன்று கமா இரண்டு கமா மூன்று உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். வரவேண்டிய பணம் வரும். கடகம். கடகராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது நல்லது. காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தந்தையின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். நண்பர்களிடம் கேட்ட உதவி கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனவருத்தம் நீங்கும். வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க கூடுதல் உழைப்பு தேவை. திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். புது வேலை கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்புச் செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபமீட்டீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள்.
நண்பர்கள் ஆதரவு அளித்து அங்களை மகிழ்விப்பார்கள். செலவை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அவசியமானவற்றை மட்டும் இன்று வாங்குங்கள். உங்கள் பெற்றோரை மகிழ்விப்பதில் கஷ்டப்படுவீர்கள். பாசிட்டிவ் ரிசல்ட்டுகள் கிடைக்க அவர்களுடைய பார்வையில் பிரச்சனைகளை பார்த்து புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களின் அனைத்து கவனம், பாசம், நேரமும் பெற உரிமையுள்ளவர்கள் அவர்கள். உணர்ச்சிமயமான இடையூறுகள் உங்களுக்கு தொந்தரவை தரும். இலவச நேரத்தில் நீங்கள் இந்த நாளில் எந்த விளையாட்டையும் விளையாடலாம். ஆனால் இந்த நேரத்தில் ஒருவித சம்பவம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருங்கள். உங்கள் வேலை பலுவினால் தன்னை உதாசீனப்படுத்துவதாக உங்கள் துணை நினைக்கக்கூடும். இதனால் உங்கள் துணைவர் துணைவி மாலையில் வேதனையுடன் காணப்படுவார். இன்று உங்களுக்கு ஒரு சக ஊழியர் அறிவுரை வழங்குவர். இருப்பினும் உங்களுக்கு இந்த அறிவுரை விருப்பமிருக்காது. புனர்பூசம் நான்கு. விருப்பம் நிறைவேறும். செய்து வரும் தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும். பூசம், மக்கள் சேவையில் ஈடுபடுவீர். பிறர் பாராட்டிற்கு ஆளாவீர். செல்வாக்கு உயரும். ஆயில்யம், பிறரால் முடிக்க முடியாத வேலைகளை முடிப்பீர். நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்.
சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, எதிலும் வெற்றியே ஏற்படும் நாள். வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பிற்பகலுக்கு மேல் மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். மனைவி வழியில் அந்தஸ்து உயரும். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். தைரியம் கூடும் நாள். ஆரோக்கியத்தின் மீது கவனம் தேவை. நீண்டகாலம் நிலுவையாக உள்ள பாக்கிகள் வசூலாகும். நண்பர்கள் கூடும் இடங்களில் உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை பிரபலமாக்கும். தனிப்பட்ட உறவுகள் சென்சிட்டிவானவை மற்றும் முக்கியமானவை. ஒரு பூங்காவில் நடந்து செல்லும்போது கடந்த காலத்தில் உங்களுடன் கருத்து வேறுபாடு கொண்டிருந்த ஒருவரை இன்று நீங்கள் சந்திக்கலாம். ஒரு சிறு விஷயத்துக்காக உங்கள் துணை கூறிய பொய்யால் நீங்கள் வருத்தமடைவீர்கள். உங்களின் குரல் இனிமையாக இருந்தால் இன்று உங்கள் காதலிக்காக ஒரு பாடலை பாடி மகிழ்ச்சியடையச் செய்வீர்கள். மகம், முன்னேற்றமான நாள். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்ப பிரச்சனைகள் தீரும். பூரம், வியாபாரத்திலிருந்த நெருக்கடி நீங்கும். தேங்கிய பொருட்கள் விற்பனையாகும். உத்திரம் ஒன்று, எதிர்பார்த்த பணம் வரும். நவீன பொருட்கள் வாங்குவீர்.
கன்னிராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிர்பார்த்த காரியம் தாமதமானாலும் முடிந்துவிடும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். தாயின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமையுண்டாகும்.
தாய் வழியில் எதிர்பார்த்த சுபச் செய்தி கிடைக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரம் வழக்கம்போல் நடைபெறும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெருகும் நாள். நீங்கள் யோகா தியானத்துடன் நாள் தொடங்கலாம். இதை செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். மேலும் நாள் முழுவதும் உங்களுக்கு ஆற்றல் இருக்கும். வங்கி டீலிங்கை மிக கவனமாக கையாள வேண்டும். நீங்கள் நேசிப்பவருக்கு பரிசுகள் கொடுக்கவும் அவரிடமிருந்து பரிசு பெறவும் நல்ல நாள். இன்று அன்புக்குரியவரிடம் காதலை தெரிவிக்க முடியாமல் போகும். இன்று அலுவலகத்தை அடைந்தவுடன் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு செல்ல நீங்கள் திட்டமிடலாம். வீட்டிற்கு வந்ததும் நீங்கள் ஒரு திரைப்படத்தை பார்க்க அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் பூங்காவிற்கு செல்ல திட்டமிடலாம். உங்கள் துணை தன் நண்பர்களுடன் பிஸியாக இருக்கக்கூடும். இதனால் உங்களுக்கு கோபம் ஏற்படலாம். வேலையை செய்வதற்கு முன்பு அதை பற்றி மோசமாக நினைக்காதீர்கள். ஆனால் உங்களை ஒருமுகப்படுத்த முயற்சி செய்யுங்கள். இது எல்லா வேலைகளையும் சிறப்பாக செய்யும். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு யோகமான நாள். வருமானத்தை அதிகரிக்கும் முயற்சி வெற்றியாகும். அஸ்தம் இழுபறியாக இருந்த வேலை முடியும். மனதில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். சித்திரை ஒன்று இரண்டு நிதானமாக செயல்படுங்கள். பணியிடத்தில் பிறருடன் வாக்குவாதங்கள் வேண்டாம்.
துலாம். துலா ராசி அன்பர்களே, தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. கடன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவான அணுகுமுறை அவசியம். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். பண விஷயத்தில் சாக்குப்போக்கு சொல்லி சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய அதிகாரிகளிடம் உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். பொறுமை தேவைப்படும் நாள். நல்லவற்றை மனம் ஏற்றுக்கொள்ளும். பயணம் செய்து செலவு செய்யும் மனநிலையில் இருப்பீர்கள். ஆனால் அப்படி செய்தால் வருத்தப்படுவீர்கள். விருந்தினர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளாதீர்கள். உங்களின் நடத்தை உங்கள் குடும்பத்தினரை அப்செட் செய்வதோடு மட்டுமின்றி உறவுகளில் இடைவெளியை ஏற்படுத்தக்கூடும். இன்று காதலில் விழுவது கெட்ட பெயரை ஏற்படுத்தும் என்பதால் கவனமாக இருங்கள். வணிகர்கள் இன்று வணிகத்தை விட தங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரம் செலவிட விரும்புகிறார்கள். இது உங்கள் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை உருவாக்கும். இன்று மிக ரொமான்டிக்கான நாளாக இருக்க, ஆனால் சில உடல்நலக் கோளாறுகள் தோன்றும். வார இறுதியில் ஏதாவது செய்யும்படி உங்கள் குடும்பத்தினர் உங்களை கட்டாயப்படுத்தும்போது கோபப்படுவது இயல்பு. ஆனால் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும் என்பதை நிரூபிக்கும். சித்திரை மூன்று நான்கு எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வெளியூர் பயணத்தால் சோர்வு ஏற்படும். சுவாதி செயல்கள் நினைத்தபடியே நடந்தேறும். எதிர்பார்த்த பணம் வரும் என்றாலும் செலவு கூடும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று மனம் குழப்பமடையும். புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நன்மையாகும்.
விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து ஈடுபடதும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்புண்டு. நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டி வரும். புதிய முயற்சிகள் சாதகமாகும். பிள்ளைகள் வகையில் ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் வீண் செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். விவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். உற்சாகம் தரும் செயல்பாடுகளில் ஈடுபாடு கொண்டு ரிலாக்ஸ் செய்து கொள்ளுங்கள். இருப்பிடத்துக்கான முதலீடு லாபகரமாக இருக்கும். குடும்பத்தினர் ஒன்று சேரும்போது நீங்கள் மையமானவராக இருப்பீர்கள். சிறந்த நடத்தையை பின்பற்றுங்கள். ஏனெனில் இன்று காதலரை அது அப்செட் பண்ணாது. வாக்குவாதத்தில் சிக்கினால் கோபமான கமெண்ட்டுகளை கூறிவிடாமல் இருப்பதில் கவனமாக இருங்கள். கடினமான நேரத்தில் உங்கள் துணை உங்களுக்கு இன்று உறுதுணையாக இருக்க மாட்டார். கஷ்டத்தின் நாட்கள் இப்போது முடிந்துவிட்டன. இப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு புதிய திசையை வழங்குவது பற்றி சிந்திக்க வேண்டும். விசாகம் நான்கு. வரவு செலவில் கவனமாக இருங்கள். எதிர்பார்த்த செய்தியை உறவினர்கள் கொண்டு வருவர். அனுஷம். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடியும். திடீரென செலவுகள் தோன்றும். கேட்டை. வழக்கமான செயலிலும் நிதானம் அவசியம். உங்களுக்காக செலவு செய்வீர்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, மகிழ்ச்சி தரும் நாள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்வீர்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரத்தில் விற்பனை எப்போதும் போல் இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு மனை வாங்குவது விற்பது லாபகரமாக அமையும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நன்மை நடக்கும் நாள். நோயை பற்றி பேசுவதை தவிர்த்திடுங்கள். நோயின் பாதிப்பிலிருந்து கவனத்தை திசை திருப்ப ஏதாவது வேலையில் ஈடுபடுங்கள். ஏனெனில் நோயை பற்றி அதிகம் பேசினால் அது அதிகம் பாதிப்பை ஏற்படுத்தும். இன்று நீங்கள் மது போன்ற போதைப் பொருட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இல்லையெனில் போதையில் விலையுயர்ந்த பொருட்கள் தொலைந்து போகக்கூடும். நீங்கள் அதிகம் கஷ்டப்படாமல் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க பொருத்தமான நாள். பார்ட்னர் மீது சரியாக கவனம் செலுத்தாவிட்டால் அவர் அப்செட் ஆவார். எந்த ஒரு பணியிடத்திலும் ஏதேனும் சிக்கல் இருப்பதால் நீங்கள் இன்று வருத்தமடையலாம் மற்றும் அதை பற்றி நினைத்து உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்கலாம். உங்கள் துணையுடன் காலையில் வாக்குவாதம் ஏற்பட்டாலும் மாலையில் சமாதானம் ஆகிவிடுவீர்கள். சின்ன வணிகர்கள் அவர்களின் பணியாளர்களை சந்தோஷப்படுத்த இன்று அவர்களுக்கு விருந்து கொடுக்கலாம். மூலம். நினைத்த வேலைகள் நடந்தேறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் வரும்.
பூராடம், உங்கள் தனிப்பட்ட தகவல்களை இன்று யாருக்கும் வழங்க வேண்டாம். உத்திராடம் ஒன்று, கேட்ட இடத்திலிருந்து பணம் வரும். மனதிலிருந்த குழப்பம் விலகும். மகரம். மகர ராசி அன்பர்களே, உங்கள் உற்சாகம் மற்றவர்களையும் தொற்றிக்கொள்ளும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். தாய்வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளின் பிடிவாதப் போக்கு மாறும். அவர்கள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கித் தருவீர்கள். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். கடந்த கால சுகமான அனுபவங்கள் மனதில் நிழலாடும். உறவினர் நண்பர்கள் ஆதரவாக பேசத் தொடங்குவார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாள். இன்று சக்தி நிரம்பி இருப்பீர்கள். நீங்கள் எதை செய்தாலும் வழக்கத்தை விட பாதி நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். பொழுதுபோக்கு அல்லது அழகு சாதனங்களை இம்ப்ரூவ் பண்ண அதிகம் செலவு செய்யாதீர்கள். பழைய நண்பர் ஒருவர் உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ரொமான்ஸுக்கான வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் குறுகிய நேரம்தான் இருக்கும். இன்று நீங்கள் பணியிடத்திலிருந்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகள் செய்வீர்கள். இதனால் உங்கள் மனதிற்கு அமைதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணை நொடி பொழுதில் உங்கள் வேதனைகள் அனைத்தையும் தீர்த்து விடுவார். நேரத்தை வீணடிப்பதற்கு பதிலாக இன்று ஒரு வெளிநாட்டு மொழியை கற்றுக்கொள்வது உங்கள் உரையாடல் முறைகளை அதிகரிக்கும். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, இழுபறியாக இருந்த வேலைகளை முடிப்பீர்கள். நட்பு வட்டம் விரியும். திருவோணம், விஐபிகள் ஆதரவு கிடைக்கும். தொழிலை விரிவு செய்வது பற்றி யோசிப்பீர்கள். அவிட்டம் ஒன்று இரண்டு, உங்களுக்கு இருந்த நெருக்கடி நீங்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். கும்பம். கும்பராசி அன்பர்களே, இன்று நினைத்த காரியத்தை முடிப்பதில் நேரமும் பணமும் விரயமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வாழ்க்கை துணை உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வாகனத்தில் செல்லும்போது கவனம் தேவை. வியாபாரத்தில் பணியாளர்களால் சங்கடங்கள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். பாதியில் நின்ற வேலைகள் முடியும். புதியவர் நண்பர்களாவார்கள். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். பயணங்கள் சிறப்பாக அமையும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஆதரிப்பார். புதிய மாற்றம் ஏற்படும் நாள். அதிக கலோரி உணவை தவிர்த்திடுங்கள். ஒழுங்காக உடற்பயிற்சி செய்யுங்கள். ஒரு தேவையற்ற நபர் இன்று உங்கள் வீட்டிற்கு வரக்கூடும். இதன் காரணமாக நீங்கள் அடுத்த மாதத்திற்கு ஒத்திவைத்த வீட்டு நந்த பொருட்களுக்கு நீங்கள் செலவிட வேண்டியிருக்கும். குடும்ப பிரச்சனைக்கு உயர் முன்னுரிமை தர வேண்டும். தாமதமின்றி அதை விவாதிக்க வேண்டும். ஏனெனில் இதை தீர்த்துவிட்டால் மற்றவை எளிதாகிவிடும். அதன் பிறகு குடும்பத்தினரிடம் ஆதிக்கம் செலுத்துவதில் எந்த பிரச்சனையும் வராது.
பயணம் ரொமான்டிக் தொடர்பை வளர்க்கும். நீங்கள் ஏதேனும் புதிய வேலை தொடங்குவதற்கு முன் அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனைகள் கேட்க வேண்டும். உங்களுக்கு நேரமிருந்தால் நீங்கள் தொடங்கும் வேலையின் அனுபவம் வாய்ந்தவர்களை சந்திப்பது நல்லது. இன்று மீண்டும் இன்னொரு முறை உங்கள் துணை மேல் காதல் வசப்படுவீர்கள். நாளின் முதல் பகுதி உங்களுக்கு கொஞ்சம் மந்தமான உணர்வை ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியேற துணிந்தால் நிறைய வேலைகளை செய்யலாம். அவிட்டம் மூன்று நான்கு. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மனதில் குழப்பம் ஏற்படும். சதயம். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். எதிர்பார்ப்பு இன்று இழுபறியாகும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று. இரண்டு நாளாக இருந்த நெருக்கடி நீங்கும். தெய்வ வழிபாட்டில் பங்கேற்பீர்.
மீன ராசி அன்பர்களே, அனுகூலமான நாளாக இருக்கும். நண்பர்கள் வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியக்கூடும். தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதரர் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பணவரவும் பொருள் சேர்க்கையும் ஏற்படும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். சந்திராஷ்டமம் இருப்பதால் சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். அடுத்தவர்களை குறை கூறிக் கொண்டிருக்க வேண்டாம். பண விஷயத்தில் சாக்குப்போக்கு சொல்லி சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்கும். வேலைச் சுமை மிகுந்த நாள். மன அமைதிக்காக டென்களை தீர்த்திடுங்கள். இன்று உங்கள் உடன்பிறப்புகள் நிதி உதவி கேட்கலாம். அவர்களுக்கு உதவுவதன் மூலம் நீங்கள் நிதி அழுத்தத்திற்கு வரலாம். இருப்பினும் விரைவில் நிலைமை மேம்படும். உபரியாக கிடைத்த நேரத்தை குழந்தைகளுடன் செலவிடுங்கள். அதற்காக வழக்கத்தை விட கொஞ்சம் மாறியும் கூட போகலாம். இன்று உங்கள் அன்புக்குரியவர் உங்களுடைய தாறுமாறான நடத்தையை சமாளிக்க முடியாமல் ரொம்பவும் திணறுவார். உங்களிடம் உதவி கேட்பவர்களுக்கு வாக்குறுதி தருவீர்கள். மற்றவர் உங்களை பற்றி கூறிய ஒரு தவறான விஷயத்தால் உங்கள் துணை உங்கள் மேல் கோபமடையலாம். ஆனால் உங்கள் அன்பும் அரவணைப்பும் அவரை சமாதானப்படுத்திவிடும். சிறந்த எதிர்காலத்தை திட்டமிடுவது ஒருபோதும் மோசமானதல்ல. பிரகாசமான எதிர்காலத்தை திட்டமிட இன்றைய நாளை நீங்கள் நன்றாக பயன்படுத்தலாம். பூரட்டாதி நான்கு. சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். காலை வரை நீங்கள் எடுத்த வேலைகள் நடந்தேறும். உத்திரட்டாதி. வெளியூர் பயணத்தில் சங்கடம் தோன்றும். அனைத்திலும் விழிப்புணர்வு அவசியம். ரேவதி. மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும் என்றாலும் நண்பர்களால் வேலைகள் நடந்தேறும்.